JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆர்வலர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், பாசிசம் அப்படிங்கிற வார்த்தை தான் இன்று ஜனநாயக நாட்டில் ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய, விமர்சிக்கக்கூடிய சொல் பாசிசம். இது ஜனநாயக நாடா, பாசிச அரசு, ஏகாதிபத்திய அரசு, பாசிச செயல்பாடு அப்படி. இந்த பாசிசம் அப்படிங்கிற வார்த்தையை இவ்வளவு விமர்சனமாக பார்க்குறோம் இன்னைக்கு. ஆனால் இத்தாலியில் இதை தனது அரசின் கொள்கையாக அறிவித்தவர் musolini. பாசிசம், hitler நாசிசம். இந்த அளவுக்கு ஒரு வெளிப்படையாக ஒரு சர்வாதிகாரத்தை கொண்டாடிய musolini எப்படி உருவாக்கப்பட்டார்? எப்படி அவருக்கு இப்படி ஒரு சர்வாதிகார மனநிலை வந்துச்சு?
நீங்க சொன்ன மாதிரி அவர் பாசிச கட்சி என்றே வைத்திருந்தார் வெளிப்படையாக. நீங்க சொன்னது கூட பாசிசம் நாங்கள் அப்படி இல்லை, இல்லையே நாங்கள் ஜனநாயகவாதி இல்லை அப்படிதான் சொல்லுவாங்க. இல்லை இல்லை, நாங்கள் பாசிசவாதி தான், பாசிச கட்சி தான் அப்படின்னு வெளிப்படையாக சொன்னவர் பாசிசத்தின் தந்தை என்று கூட அழைக்கலாம். ஆனால் அடிப்படையில் இந்த musolini, பெனிட்டோ musolini, அவருடைய பெயர் பெனிட்டோ musolini, அடிப்படையில் ஒரு பத்திரிகையாளர், சோசலிச பத்திரிகையாளர். நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கணும், சோசலிச பத்திரிகையாளர்.
ஏப்பா
ஒரு சோசலிச பத்திரிகையாளர் எப்படி ஒரு சர்வாதிகாரி, ஒரு பாசிஸ்டாக மாறினார் என்பதுதான் வரலாறு. இன்னும் சொல்ல போனா 45 வயசுல உச்சபட்சமாக இருந்து 62 வயதில் மரணம் அடைந்தவர், அவ்வளவுதான் வாழ்க்கை. ஆனால் உலகம் முழுவதும் ஒரு அதிர்வலை ஏற்படுத்திய ஒரு நபர், hitler உக்கு சமமானவர். இன்னும் சொல்ல போனா hitler ஓடு சமகாலத்தவர் அப்படி கூட வச்சுக்கலாம். ஏனென்றால் இத்தாலியும் ஜெர்மனியும் பக்கத்து பக்கத்து நாடு தான், அருகே ஐரோப்பிய நாடுகளில் ஒன்று. இரண்டு பேரும் சமகாலத்தில் சர்வாதிகாரிகளாக இருந்தவர்கள். நீ கூட சொன்னீங்க, hitler நாசிசம், இனவாதம் பேசினார், யூத எதிர்ப்பில் தீவிரமாக இருந்தார், ஜெர்மன் ஜெர்மானியர்களுக்கே என்கிற கொள்கையை முன்வைத்தார். ஆனால் இவர் பாசிசம், வலதுசாரி என்பதை பெருமையாக சொன்னவர். ஆனால் அடிப்படையில் இவர் தந்தையார் ஒரு இடதுசாரி,
ம் ம்
ஒரு பொற்கொள்ளர் தான். ஒரு பொற்கொள்ளர் குடும்பத்தில் பிறந்து எப்படி? காரணம், சிறு வயதிலே ஒரு தருதலை பிள்ளையாக வளர்ந்தவர் தான் musolini. எதற்கும் அடங்காதவராக. அவருக்கு வந்து அந்த அப்பொழுது இடதுசாரி கொள்கைகள், கம்யூனிச கொள்கைகள் மேல ஒரு காதல் இருந்தது, ஒரு ஈர்ப்பு. கம்யூனிச சித்தாந்தத்தை படித்தார். ஆனால் என்ன சொன்னார் என்றால், இது கறிக்கு உதவாது என்று சொன்னார். அதில் ஊர்னவர். இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு பெரிய ஆட்சியை பிடிக்க முடியுமா? முதலாளித்துவ ஆளுமை இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும்னு தன்னுடைய கருத்துக்களை அப்பொழுது இத்தாலியில் ஆட்சி செய்தவர் இமானுவேல் விக்டர் என்கிற ஒரு மன்னர் தான். அது ஒரு மன்னர் ஆட்சி தான் இருந்தது இத்தாலியில். ஆனால் அந்த மன்னர் ஒரு பிரதமரை நியமிப்பது என்பது வழக்கம், அப்படித்தான் இருந்தாங்க. இப்பொழுதும் சில மன்னராட்சியில் பிரதமர் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி.
ம்
அப்ப அந்த காலகட்டத்தில் வந்து இவருடைய கருத்துக்கள் பத்திரிகை மூலமாக மக்களை ஈர்த்தன. புரட்சிகர கருத்துக்கள். அதாவது அப்பொழுது இப்போ நம்ம பாசிசத்தை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி அப்போ மக்கள் புரிஞ்சுக்கல. ஒரு அட்ராக்டிவான ஒரு விஷயமா பார்த்தாங்க. ஒரு வித்தியாசமா இருக்கு, ஒரு ஹீரோயிசமா இருக்கு.
ஒரு ஹீரோயிசம். இப்போ சினிமாவில் நம்ம ஹீரோக்கெல்லாம் என்கவுண்டர் பண்ணால் கைத்தட்டுறான்ல, ஏய் அப்படின்னு கொண்டாண்டா போட்டாண்டா.
அது மாதிரிதான் எப்படி வந்து அது மாதிரி அடிச்சிடுவோம், ஒருத்தன் தப்பு பண்ணானா காலி பண்ணணும், அப்பவே வந்து தண்டனை கொடுக்கணும். ஒரு வித்தியாசமான அணுகுமுறை. அவர் ஏற்கனவே அந்த ஒரு கேரக்டர் தான். அதாவது பொதுவாக வந்து இந்த சர்வாதிகாரிகளுக்கு இயல்பாகவே பேச்சு திறமை இருக்கும். பல்வேறு சர்வாதிகாரிகளை பாருங்க, நீங்க இடிஎம்என் எடுத்துக்கங்க, hitler எடுத்துக்கங்க, இப்ப இருக்கின்ற ஆட்களை கூட பாருங்க, நெத்தனியாவே எடுத்துக்கிங்களேன். பேச்சு ஈர்க்கிற அந்த விஷயம் அதில் உச்சபட்சம் சொல்லலாம் musolini.
நல்ல hitler உமே நல்ல பேச்சாளர்ல.
hitler உமே அவர் ஒரு பாணி என்பது ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய பாணி. இவர் எழுத்தாளரும் கூட. இந்த எழுத்தும் பேச்சும் அடிப்படையில் இவருக்கு இருந்ததுனால இத்தாலி மக்கள் இவரிடம் ஏமாந்தார்கள் கூட சொன்னாங்க பின்னாடி. எப்படி கொண்டு வந்தார்னா, தனக்கான ஒரு படையையே உருவாக்கினார். பாசிசம் கட்சியை ஆரம்பிச்சார். ஆரம்பத்துல இவருடைய ஈர்ப்பை பார்த்து இமானுவேல் விக்டர், இந்த மன்னர், இவரை பிரதமராகவே உள்ள கொண்டு வந்தார். பரவாயில்ல, திறமசாலி இளைஞன். அப்பொழுது வயசு பிரதமர் ஆகும்போது இவருக்கு என்ன வயசு நினைக்கிறீங்க? 39 வயசு. ஒரு 39 வயசு இளைஞனை இத்தாலியுடைய பிரதமராக கொண்டு வந்தால் ஒரு மாற்றம் ஏற்படும். மக்கள் வந்து என்ன சொன்னார்னா, இப்படியே வந்து நம்ம அடிமைப்பட்டு உழைப்பாளர்கள் எப்பொழுது வசதியானவர்களாக மாற வேண்டும். இன்னைக்கு ட்ரம்ப் சொல்றாருல, அமெரிக்கர்கள் எல்லாம் வசதி படைத்தவர்களாக மாற வேண்டும். அதற்கு முன்னோடிலாம் இதுதான், எல்லா இத்தாலியர்களும் வசதி படைத்தவர்களாக மாற வேண்டும், இத்தாலி வளர்ச்சியை நோக்கி போக வேண்டும். எல்லா சர்வாதிகாரிகளும் தேசபக்தியை பேசின மாதிரி இத்தாலியுடைய தேசபக்தி இப்படிதான் பேசினார். முதல் 18 மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி ஆட்சியை தான் கொடுத்தார். ஒரு எப்படி பிரதமர் இருப்பாரோ அப்படிதான். ஆனால் இந்த 1923க்கு அப்புறம்தான் அவருடைய உண்மையான அந்த தத்துவ, அவருடைய இயல்பு வெளிப்பட்டுச்சு. நான் இப்படி இல்லை. என்ன செஞ்சாருன்னா, சட்டங்களை பிரதமருக்கு அதிகாரத்தை கொண்டு வரக்கூடிய சட்டங்களாக கொண்டு வந்தார். மன்னருக்கு இருக்கின்ற சட்டங்களை பூரா பறிச்சு பிரதமருக்கு அதிகமான சட்டங்களை கொண்டு வரணும். இந்த காலகட்டத்துல தான் வந்து hitler ஓட நெருக்கமும் ஏற்படுது. அந்த காலகட்டத்தில் hitler உம் வர்றாங்க. hitler உக்கும் முசோலினிக்கு இன்னொரு ஒற்றுமை இருக்கு. முதலாம் உலக யுத்தத்தில் ரெண்டு பேரும் ராணுவ வீரர்களாக அந்த நாட்டில் பயணித்தவர்கள். இப்ப முதலாம் உலகப் போர் நடந்ததுல அந்த 1915 காலகட்டங்களில், அந்த காலகட்டங்களில் hitler உம் ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்து வியன்னாலிருந்து வந்து நாட்டுக்காக நான் இராணுவத்தில் பணியாற்றுவேன்னு இராணுவத்தில் சேர்ந்தான். இதே போன்று இவர் பத்திரிகையாளராக இருந்தாலும் நான் இராணுவத்தில் பணியாற்றுவேன் என்று ஒரே காலகட்டம்.
ஒரே காலகட்டமா ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருக்கும் வயசு வித்தியாசம் இருக்கு, ஒரு 10 வருஷம் வித்தியாசம்.
musolini மூத்தவர்.
musolini மூத்தவர்.
musolini மூத்தவர், hitler வந்து ஒரு 10 வருஷம் குறைந்தவர். ஆனால் ரெண்டு பேருடைய தாட் அப்படி இருந்தது. அப்போ இராணுவத்தில் பணியாற்றியவர்கள் ரெண்டு பேருக்குமே வந்து தேசப்பற்று, ஒரு வலதுசாரி சிந்தனை அப்படிதான். ஆனா அடிப்படையில வந்து முசோலினிக்கு வந்து இந்த யூத எதிர்ப்புல ஆரம்பத்துல விருப்பம் இல்லை. ஹிட்லருக்கு இருந்த யூத எதிர்ப்பு வந்து musolini கிடையாது.
musolini இல்லை.
musolini முழுக்க முழுக்க எப்படி பார்த்தாருன்னா பாசிசம், அதாவது ஒரு முதலாளித்துவம், அதாவது என்னன்னா வசதி படைத்தவர்கள் மேலும் வசதி படைத்தவர்களாக இந்த நாட்டை ஆள வேண்டும், அடிமைகளா இருப்பவர்கள் அடிமைகளா இருக்கணும். இரண்டாவது, அதிகாரம் என்பது ஒரு இடத்துல குவிந்திருக்கணும், அப்பொழுதுதான் ஆட்சி செய்ய முடியும், பரவலா இருக்கக்கூடாது.
இல்லை
அப்ப எல்லா அதிகாரங்களும் தனக்கு வர வேண்டும், அப்பொழுதுதான் இந்த நாட்டை வல்லரசாக மாற்ற முடியும் என்கிற பாசிசம். அது சர்வாதிகாரிகள் எல்லாத்துக்கும் நியாயத்தை சொல்லுவாங்க இல்ல, அப்படி ஒரு நியாயத்தை சொன்னார். இன்னும் சொல்ல போனா தன்னை டியூஸ் என்று அழைத்துக் கொண்டார். டியூஸ் என்றால் தலைவன், வழிகாட்டி, உச்சபட்ச தலைவர் எப்படின்னு அழைச்சிக்கலாம். hitler அழைச்சிக்கிட்டார்ல, தன்னை பியூரர் அப்படின்னு அழைச்சிக்கிட்டார்ல, பியூரர் அப்படின்னாலும் தலைவர் தான் அர்த்தம். இப்போ ரெண்டு பேருமே அந்த காலகட்டத்தில் அவரை பியூரர் என்றும் இவர் தன்னை டியூஸ் என்றும் அழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு காட்சியை பார்த்தோம். இன்னும் சொல்ல போனா இவர் தனியாக ஒரு இராணுவத்தை உருவாக்குனது தான் முக்கியமானது. இப்போ நம்ம பார்க்குறோம்ல அக்னிபாத் இராணுவம் இருக்கும், ஆனா தனியாக ஒரு துணை இராணுவத்தை உருவாக்குற மாதிரி இவர் வந்து ஃபாசிஸ்ட் கம்பேட்டிமேனியோன்னு ஒரு தனி இராணுவம். இது வந்து கிட்டத்தட்ட
இல்லை, இவருக்கு அந்த தேவை எங்கிருந்து வருது? இப்போ ஹிட்லருக்கு வந்து தான் நாட்டை தோற்கடிச்சிட்டாங்கிற வெறியிலிருந்து ஆரம்பிச்சு வந்ததுன்னு சொல்லுவாங்க. இவருக்கு இப்படி ஒரு சர்வாதிகார புத்தி, இந்த நாட்டு இவர் நாட்டை யார் அடிமைப்படுத்தி வச்சிருந்தா? இப்போ ஹிட்லருக்கு அப்படி ஒரு கான்செப்ட் வந்துச்சுல, என் நாட்டை எல்லாரும் ஏமாத்திட்டாங்க, என்னை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு இருந்து வந்துச்சுங்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, ஹிட்லருக்கு இன்னொரு எண்ணம் இருந்தது. நிறைய பேர் தேசத்துரோகிகளாக மாறிட்டாங்க, இந்த யூதர்கள் எல்லாம் வந்து தேசபக்தர்களே அல்ல, இந்த நாட்டை சுரண்ட வந்தவர்கள் என்று கோபம். ஆனால் சர்வாதிகாரத்துடைய ஒரு முகம் என்பது உலகத்தை நான் தான் பெரிய ஆளா இருக்கணுங்கிற எண்ணம் சர்வாதிகாரத்தில் முக்கியமானது. இரண்டாவது, அதிகார மையத்தை எனக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கணும், மற்றவர்கள்லாம் என்னுடைய ஒற்றை சொல்லே சட்டம் தான் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்தது. இப்போ நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க, முசோலினிக்கு இந்த என்ன தேவை இருந்தது? ஹிட்லருக்காவது ஒரு தேவை இருந்தது, முசோலினிக்கு என்ன தேவை என்றால், முசோலினுடைய தந்தை ஒரு பொற்கொள்ளர். அந்த குடும்பம் வந்து மிகுந்த கஷ்டத்தில் இருந்துச்சு. அவர் இடதுசாரியா இருந்தார். இடதுசாரி கொள்கையில் ஊறிய ஒருத்தர் தான் முசோலினுடைய தந்தை. அதனால் எந்த லாபமும் அடையவில்லை என்று musolini சொன்னார். என் தந்தை பாருங்க, கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டார், கடைசி வரைக்கும் வறுமையில் இருந்தார். எந்த ஆட்சியாளர்கள் அவரை காப்பாத்தினாங்க? எங்க தந்தை என்ன ஒரு சொபிஸ்டிகேட்டான லைஃபை வாழ்ந்தாரு. அப்ப இந்த கொள்கையை மாற்றம் காண வேணும்.
நான் வந்து வசதி படுத்தி நான் வர வேண்டாம், இந்த கொள்கையில் இருக்க முடியாதுன்னு நினைச்சான் musolini. ஒன்று. இரண்டாவது, முசோலினுக்கு இருந்த இயல்பான ஒரு குணம் என்பது எங்கு போனாலும் தான் ஒரு தலைவன், நான் தான் பெரியாள், நான் சொல்வதுதான் என்பதை சொல்லக்கூடியவர். இதை musolini செய்த இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கருத்துக்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் செஞ்சதுதான். இது அவர் மட்டும் நம்பல. அதாவது எப்படின்னா, ஒரு தலைவன் ஜனநாயகவாதியாக இருந்தால் அந்த நாடு முன்னேறாது. ஒரு தலைவன் அதிகாரமிக்கவனாக இருக்கணும். உலக நாடுகள் அவனை பார்த்து பயப்பட வேண்டும். பக்கத்து நாடுகள் அவனை மதிக்க வேண்டும். அதிகாரமிக்க ஒரு இடத்துக்கு நகரணும். அதற்கான இயல்பான குணம் அந்த தலைவனுக்கு இருக்கணும். வெறுமனே தலைவனாக மட்டும் இருக்கக்கூடாது. அவன் ஒரு கண்ணசைவில் இந்த நாடு அசையணும், நாட்டு மக்கள் கட்டுப்படணும். அந்த கட்டுப்பாடும் ஒழுக்கமும் தான் அந்த நாட்டை வளர்க்குங்கிற ஒரு தத்துவத்தை உருவாக்கினான். அதான் பாசிசம் சொன்னான். இன்னைக்கு அந்த பாசிசம் வேற மாதிரி வளர்ந்து மதவாதம், மதத்துக்கு எதிரானது, ஒரு பிரிவினருக்கு எதிரானது, ஒரு மதத்துக்கு எதிராக நீங்க கொலை செய்யலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அவன் வந்து எந்த மதத்துக்கு எதிராக இல்லை,
இல்ல பாசிசம்ங்கிறது ஒரு அதிகாரம் தானே, ஒரு அதிகாரம்.
அதிகாரம். இன்னும் சொல்ல போனா இந்த முசோலினை கூட அப்பொழுது இருந்த RSS தலைவர் மூஞ்சி போய் பார்த்த விஷயம்லாம் வரலாற்றில் இருக்கு. அதாவது இந்தியா சுதந்திரம் அடைப்பதற்கு முன்பாக காந்தியோடு முரண்பட்டிருந்தார்களே இந்து மகாசபை, அந்த காலகட்டத்தில் RSS என்று ஒரு உருவாக்கம் நடந்துச்சு இல்லையா, ஹெக்டோவர் தலைமையில. அப்பொழுது மூஞ்சியும் ஒரு முக்கியமான தலைவர், டாக்டர் மூஞ்சே.
ஆமா, மூஞ்சே, டாக்டர் மூஞ்சே.
அவர் முசோலினை சந்தித்ததை பதிவு பண்ணியிருக்காங்க. ஏனால் இந்த பாசிசம் தான் இந்தியாவுக்கு தேவை. ஒன்று hitler ஐ போன்று அந்த அடிப்படைவாத நாசிசம் நமக்கு தேவைதான், ஆனால் அதை விட மேலானது பாசிசம். அவர் hitler கூட பார்த்தீங்கன்னா யூதனுக்கு எதிராக இருக்காரு, அது நமக்கு தேவைதான். காரணம், இங்கு இந்து மக்களை பெரும்பான்மைவாதப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் சிலரை சிறுபான்மை மக்களாக ட்ரீட் பண்ணணும். அந்த கருத்து ஓகேனாலும், ஆனால் முசோலினுடைய அந்த பாசிச அந்த கருத்து என்பது நமக்கு தேவை என்று உணர்ந்துதான் மூஞ்சி போனார்னு சொல்லிட்டு இதை நான் எழுதலை, பஞ்சாப் தாட்டில் பதிவு பண்ணப்பட்ட ஒரு செய்தி. இன்னும் சொல்ல போனால் RSS பத்திரிகைகள் வந்த செய்தி தான் அது. ஒரு வரலாற்று செய்தி உங்களுக்கு சொல்றேன். அப்ப இப்படிப்பட்ட ஒரு நபர், பாசிச கட்சி. இப்ப இவர்கள் இந்த காலகட்டத்தில் hitler உக்கும் முசோலினிக்கும் இருந்த நட்பு தான் இரண்டாம் உலக யுத்தத்தில் சேர வைக்குது. உங்களுக்கு தெரியும்ல, முதலாம் உலக யுத்தத்தில் ஜெர்மனி தோற்று போனது. அப்பொழுது இத்தாலி வந்து எந்த நாட்டோடும் சேரல. முதலாம் உலக யுத்தத்தில் ஜெர்மனி மட்டும்தான் தனியாக நின்றது. இங்கிலாந்தும் பிரான்சும் ஜெர்மனியை வீழ்த்திய வரலாறு. அதுல வந்து ஜெர்மனி பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் hitler காலத்தில் நம்ம முதலாம் உலக யுத்தத்தில் தோல்விக்கு பழிவாங்க வேண்டும் என்று தானே இரண்டாம் உலக யுத்தம் கட்டமைக்கப்பட்டது. அப்பொழுது இந்த musolini hitler உக்கு ஆதரவாக வர்றார். ஆனால் ஆரம்பத்துல முசோலினியை hitler நம்பவில்லை. அதுதான் முக்கியமானது. அது வரலாற்றுல பதிவு பண்றாங்க.
முதல் உலக போர், முதல் உலக போர் இல்லையா?
முதல் உலகோருக்கு பின்னாடி கிட்டத்தட்ட அந்த 30களில் வந்து இருக்காங்கல்ல, அதாவது musolini ஒரு 22 21 வருடங்கள் சர்வாதிகாரியா இருக்கான். அதாவது 1900 அந்த 45 வரை தானே ரெண்டு பேருக்கும் அந்த 21 வருடங்கள். hitler அந்த 12 வருடங்கள், 12 வருடங்கள் ஒரு சர்வாதிகாரி.
ம் ம்
அந்த காலகட்டத்தில் தான் ரெண்டு பேருக்கும் நெருக்கம் இருக்கு. ஆரம்பத்தில் ஏன் நம்பலைன்னா, யூத எதிர்ப்பை musolini ஏற்றுக்கொள்ளல,
ம் ம்
இது தேவையில்லாதுன்னு நினைச்சான். ஆனால் hitler அதற்கான காரண காரியத்தை சொன்னதுக்கு அப்புறம், அவர்கள் சந்திப்புக்கு அப்புறம் யூத எதிர்ப்பையும் கையில் எடுத்தான் musolini. நண்பனுக்காக சரிதான், நீ இத்தாலியில வந்து யூதர்களை ஏற்றுக்கொள்ளாத, அவன் நாட்டுக்கு துரோகம் செய்வான், அவனை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதை ஏற்றுக்கொண்டான். இப்போ ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சிங்கு இருந்தது ஒன்று. இரண்டாவது, இரண்டாம் உலக யுத்தம் எப்படி வருது உங்களுக்கு தெரியும். இரண்டாம் உலக யுத்தத்தில் அமெரிக்காவுடைய ஆதிக்கம் இருக்கு, ரஷ்யா வந்து ஒரு பெரிய சூப்பர் பவராக வருது. இந்த காலகட்டத்தில் தான் ரஷ்யா வந்து ஜெர்மன்ல ஆக்கிரமிப்பு பண்றாங்க, அட்டாக் பண்றாங்க.
ஆமாம்.
இந்த காலகட்டத்தில் hitler வந்து அது வரைக்கும் ஒரு தீவிரமான எதிர்ப்புல தான் இருக்கான். ஆனால் hitler இறப்பதற்கு முன்பே musolini கொல்லப்பட்ட அந்த வரலாறு தான் ஹிட்லரை வந்து நிலை தடுமாற வைத்தது அப்படிங்கிறது.
ம்.
எப்படி இப்படி வந்து ஒரு முக்கியமான தலைவராக இருக்கின்ற முசோலினிக்கு எப்படி ஆதரவு குறைந்தது, அது முக்கியம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த 21 வருடங்களில் ஒரு 20 வருடங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் அவனை ஒரு காட்ஃபாதராக கொண்டாடுறாங்க. இந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து இத்தாலிக்கு கிடைச்சிருக்கிறது பெரிய வரம். இமானுவேல் விக்டர்லாம் தூக்கி போட்டாங்க, மன்னராட்சியே வேண்டாம், இனிமேல் musolini ஆட்சி தான். ஆனால் போக போக எப்படி போச்சுன்னா, பாசிசத்துடைய இன்னொரு முகம், தன் கூட இருந்தவர்களையுமே கொலை செய்வாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எவனையும் நம்ப மாட்டான்ல.
அது hitler நடந்துச்சு, இடியமின் காலத்தில் நடந்துச்சு.
ம் ம்.
அப்ப எவனையுமே நம்ப மாட்டான். அப்ப யாரெல்லாம் எதிரிகளோ அவர்களெல்லாம் கடத்திட்டு போய் நீதி விசாரணைங்கிற பேர்ல உடனே அடுத்த நாளே தூக்கிலிடுவார். இது மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது. அதாவது ஒரு கட்டத்துல நம்ம தான் இனி மக்கள் எதுவுமே பண்ண முடியாது என்கிற இடத்துக்கு நகர்ந்தான். மக்கள் கொந்தளிச்சாங்க. முசோலினின் கட்சியில் இருந்தவர்களே முசோலினிக்கு எதிராக மாற்றம் கண்டார்கள். அதான் முக்கியம். இரண்டாம் உலக யுத்தம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 வருடம் நடக்குது. 1940 தான் இரண்டாம் உலக யுத்தம். அந்த 40 காலங்களில் musolini மேல பெரிய அதிருப்தி வந்து இத்தாலியில் ஏற்பட்டுச்சு. எவ்வளவு பெரிய சர்வாதிகாரிக்கும் இறுதியில் ஒரு சறுக்கல் வரும்ல, அந்த சறுக்கல் மக்கள் புரட்சி வெடிக்குது. அந்த காலகட்டத்தில் musolini வந்து இதை கூப்பிட்டு பேசலாம் இல்லை, மக்களை கூப்பிட்டு ஒரு கலந்து உரையாடி என்ன செய்யலாம் அப்படிங்கிற இடத்துல musolini இல்லை. musolini வந்து உச்சக்கட்ட தலைவராக இருக்கும் பொழுது அந்த இடத்துல அவன் இல்லை. இந்த காலகட்டத்தில் தான் பெரிய எதிர்ப்பு இருக்கும் பொழுது இரண்டாம் உலக யுத்தம் உச்சக்கட்டத்தில் இருக்கு. அமெரிக்காவுடைய நெருக்கடி, ரஷ்யா இங்கிலாண்டோட படை உள்ள வருது, பிரான்ஸோட படை உள்ள வருது. இது மக்கள் புரட்சியாக இத்தாலியில் வெடிக்குது. இவனால நம்ம கஷ்டப்படணுமா? அப்ப இத்தாலி ராணுவம் முசோலினிக்கு எதிராக திரும்புது.
இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னா 1945 ஏப்ரல் மாதம் நடக்குது. வரலாற்றுல நம்ம சொல்ற எல்லாமே திரண்டு நிற்கிது, முசோலினிக்கு எதிராக திரண்டு நிற்கிது.
இத்தாலியே திரண்டு நிக்குது முசோலினிக்கு எதிராக.
முசோலின் ஓடி ஒளிய வேண்டிய ஒரு காலகட்டம், ஓடி ஒளியிறப்ப இறுதியில் நீங்க நம்ப மாட்டீங்க, முசோலினுடைய யாரெல்லாம் நம்பிக்கை வைத்த அந்த படையினரே முசோலினை அடித்து கொன்றது தான் இயல்பு முடிவு. சொந்த படையினரால் அடித்து கொல்லப்பட்டு 2 நாட்கள் வந்து அவன் உடல் தொங்குதுங்க.
சொந்த பாசிச படை
2 நாட்கள் காட்சி பொருளாக தொங்குது, பிணமாக.
குணமா பாடுறா வெந்தாண்டா musolini.
ஒரு சர்வாதிகாரியுடைய முடிவு இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி பத்திரிகையில் எழுதாங்க. பத்திரிகையிலே எதிராக ஒரு பத்திரிகையாளன், ஒரு சோசலிச பத்திரிகையாளன், பக்கம் பக்கமாக எழுதியவன் சர்வாதிகாரி இடத்துக்கு நகர்ந்து அவனுடைய பிணம் தொங்குவதை இந்த பத்திரிகைகள் ஒரு சர்வாதிகாரிய முடிவு. ஏன்னா அடிப்படையில் இத்தாலி மக்கள் சர்வாதிகாரத்திற்கு ஏற்றவர்கள் அல்ல. ஜெர்மன் மக்கள் கூட ஹிட்லரை ஒரு பக்கம் ஏற்றுக்கிட்டாங்க. இறுதி வரை ஜெர்மானிய மக்கள் ஹிட்லரை வெறுக்கல. காரணம் என்னன்னா, அவர்கள் அடிப்படையில் என்ன, அவன் ஹிட்லருடைய தத்துவம் என்னன்னா, நம்முடைய இனம்தான் உயர்ந்ததுன்னு சொன்னான். அவன் வேற ஒன்றும் சொல்லல.
musolini இந்த மாதிரி கான்செப்ட் எதுவும்
முசோலின் இனம் பெருசு பார்க்கல, ஆட்சி அதிகாரம் என் கையில இருக்கணும்னு நினைச்சான். பவர் பாலிடிக்ஸ், நான் தான் பெரிய ஆளுன்னு, அதுதான் வித்தியாசம்.
பவர், என்னுடைய பவர்.
ஆனால் ஹிட்லருக்கும் முசோலினிக்கும் நெருக்கம். தொங்குது உடம்பு, 2 நாளா தொங்குது, காட்சி பொருளா இருக்கு.
hitler அரண்டாப்ல
இந்த அரண்டு டாப்ல. இது எப்ப நடக்குது? ஏப்ரல் 28 1945
ரெண்டாவது உலகப் போர் முடியுது.
முடியுது. முடிகிற காலகட்டம். அப்பொழுது ஜப்பான்ல குண்டுலாம் போடல. ஏன்னா ஜப்பான்ல எப்ப குண்டு போட்டாங்க? ஆகஸ்ட் மாசம் போட்டாங்க. இந்த காலகட்டம் தொங்குது. அதுக்கு முன்னாடியே பிடிச்சு அடிச்சுட்டானுங்க. செத்தது 28. அந்த 2-3 நாட்களா தொங்கிட்டு இருக்கு. இதை கேள்விப்பட்டுத்தான் hitler தற்கொலைக்கு முடிவெடுக்கிறான். முசோலினுடைய முடிவை பார்த்து என் உடம்பு கிடைச்சிடக்கூடாதுன்னு நினைச்சதுக்கு காரணம் முசோலின். ஏன் அசிங்கப்பட முடியாதுப்பா, என்னை பிடிச்சி நீ தொங்க விட்டீங்கன்னா அசிங்கம், என் உடல் கூட ஆற்றோடு ஆற்றாக கலந்து போய்விடுன்னு முடிவெடுத்தான். இது வந்து சர்வாதிகார வரலாறு. இதுக்கப்புறம் தான் ஜெர்மனியும் அசிங்கப்படுத்திடுவீங்க, இதை நான் பார்க்க இருக்க மாட்டேன், ஆனால் வரலாறு பதிவு செய்யும், வரலாறு hitler உடம்பை கூட காண முடியலன்னு சொல்லட்டும்னு.
உடம்பு கிடைச்சா நீங்க ஏதாவது அசிங்கப்படுத்துவீங்க.
இது ஒரு காரணம்.
hitler கொஞ்ச நாள் இறந்து, அவரு இதை பார்த்துட்டு கொஞ்ச நாள் இறந்து ரெண்டே நாள் இல்லை.
ரெண்டே நாள் 30 ஏப்ரல் 1945 தூக்கிலிடுறான். 2 நாள் கூட அவனால் தாக்கு பிடிக்க முடியல. அவனுடைய நண்பருடைய உடல் 3 நாளா தொங்கிக்கிட்டு இருக்கு. அப்பவே முடிவெடுத்து அவர் செத்துட்டான்னு டிக்ளேர் ஆகுது 28 ஏப்ரல். 30ஆம் தேதி இவன் தற்கொலை பண்றான். இது ஒண்ணு. இதுக்கப்புறம் தான் ஜப்பான் மட்டும்தான் ரெண்டாம் உலக யுத்தத்துல நிக்குது. எல்லா நாடும் சரண்டர். ஆகஸ்ட் வரைக்கும் நீட்டிக்குது. ஜப்பான் வந்து இறுதி வரை வந்து ஒத்துக்கல. ஆகஸ்ட் மாசம் ஹீரோசிமா நாகசாகில குண்டு போட்டதுக்கு அப்புறம் தான் ஜப்பான் அடங்குது. அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா வல்லரசாக தலையிட்டது. இதெல்லாம் வரலாறு. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 62 வயசு தான், 22 வயதுக்குள் பத்திரிகையாளராக வந்து 62 வயதில் சர்வாதிகாரம் மாதிரி இறந்து போன ஒரு வரலாறு தான் முஸ்லீம் வரலாறு. அப்பொழுது ஹிட்லருக்கு எத்தனை வயசு நினைக்கிறீங்க? ஹிட்லருக்கு 56 வயசு.
ஒரு 56 வயசு, 62 வயசு, இந்த இருவரும் நடத்திய அது ஒரு நாடகமான்னு சொல்றதா, ஸ்கிரிப்ட்னு சொல்றதா, சர்வாதிகாரத்தின் இன்னொரு முகம் என்று சொல்வதா, அந்த ஆட்சி அந்த உலகத்தையே மிரள வைத்த அந்த காட்சி. ஆனால் இருவர் முடிவும் ஒரு கொடூரமான முடிவு, சர்வாதிகாரத்தின் கொடூர முடிவு இப்படித்தான் இருக்கும். பாசிசத்தின் தந்தை என்று சொல்லக்கூடிய musolini, இன்னைக்கும் பாசிசவாதிகள் தன்னை பாசிஸ்ட்னு சொல்றதுக்கு பயப்படுறதுக்கு காரணம் முசோலினியோட முடிவு தான். நான் பாசிஸ்ட்னு ஒருத்தன் சொல்லவே மாட்டான், அதிகாரம் தான் சொல்லுவான். காரணம், பாசிஸ்ட் என்று வெளிப்படையாக சொன்னவனுடைய முடிவு இப்படித்தான். மக்கள் திரும்பினார்கள் என்றால் அவனுடைய முடிவு எப்படி இருக்கும் என்றெல்லாம் வரலாற்றில் பதிவு. முசோலினுடைய வாழ்க்கையும் நமக்கு ஒரு பெரிய படிப்பினை என்று தான் சொல்லணும்.
கண்டிப்பா பாசிசம் நாசிசம் என்ற பெயரில் சர்வாதிகாரம் செய்த மன்னர்களுடைய முடிவு அவர்களே பார்த்து ஈரக்குலை நடுங்கிற மாதிரி நடந்துருச்சு. ஒரு சர்வாதிகாரியின் மரணத்தை பார்த்து இன்னொரு சர்வாதிகாரி பயந்துரு, ஆகா எனக்கு இதே மாதிரி தானா, மரணத்துக்கு பின்னாடி உள்ள கொடூரம் அவ்வளோ என் கண்ணு முன்னாடி தெரியுதே அப்படின்னு பதற வச்சிருச்சு. ஸோ அதிகாரத்தினாலோ இல்லை வேற எதன் அடிப்படையிலையோ ஒரு சர்வாதிகாரம், ஏகோபித்த அதிகாரம், குவிக்கப்பட்ட அதிகாரங்கள், நான் மட்டுமே அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலைங்கிறது இறுதியில் இப்படித்தான் முடியும் அப்படிங்கிறத முசோலினிய வாழ்க்கையும் ஹிட்லருடைய வாழ்க்கையுமே மிகப்பெரிய சாட்சியங்களாக நமக்கு இருக்கு. முசோலினியுடைய அந்த பாசிசத்தின் தோற்றம், முடிவு என்ன ஆச்சு, மக்கள் எப்படி அதை எதிர்கொண்டாங்க போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக எடுத்து வச்சு மிக்க நன்றி.
நன்றி சார்.